அனைவருக்கும் வணக்கம். பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான நூல் இந்நிலை என்ற நூலாகும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு பொருள்களையும் வெளிப்படுத்தி 45 வெண்பாக்களை உடைய நூல் இந்நிலையாகும். இந்நிலை என்பது இனிமையான நிலை என்ற பொருள்படும். முதல் பாடலாக கடவுள் வாழ்த்து பாடல். வேலன் தரீஇய விரிசடைப் பெம்மான் வாலிலை பாகத் தமரிய கொழுவேல் கூற்றங் கதழ்ந் தெரி கொன்றையன் கூட்டா உலகம் கிளீய மலிந்தே. பாடலின் பொருள்: வேலாயுதத்தை உடையவன் முருகன். அந்த முருகனை தந்தவனும் விரிந்த சடையை உடைய பெருமானும் ஒளி பொருந்திய ஆபரணத்தை உடைய உமாதேவியினது வலது பக்கத்தில் அமர்ந்தவனும் சிறந்த வேலாயுதத்தினால் யமனை கோபித்து எறிந்தவனும் கொன்றை மலரை சூடியவனுமாகிய சிவபெருமான் துணையாக எல்லா உலகங்களும் பெருகி விளங்கின என்ற கருத்தாக முதல் பாடல் கடவுள் வாழ்த்து பாடல் அமைகின்றது. பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில்.